அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? இன்றைய தலைப்பு வந்து நமது ஆரோக்கியம் வந்து ஓய்வில் உள்ளதுங்கிறது. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில நம்மளை அல்லாஹ் தாலா படிச்சு பரிபாலிக்கும் போது நமக்கு சில பொறுப்புகளையும் கொடுத்துருக்குறான். அந்த பொறுப்புகளை நம்ம ஒழுங்கா நிறைவேற்றணும். முதல்ல வந்து நம்ம செய்ய வேண்டியது வந்து நம்ம உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பேணுதல வச்சிருக்கோமோ, எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்ம குடும்பத்துல ஒரு பொறுப்பாளியா இருப்போம். நம்ம தலைவராக இருக்கலாம், இல்லை நமக்கு கீழே பல பேர் இருக்கலாம். ஆரோக்கியத்தை நம்ம பேணாம நம்ம தொழில் ரீதியாவோ இல்லை பணம் பொருளாதாரத்தை வந்து சம்பாதிக்கிறது வந்து அந்த வேகத்திலேயோ நம்ம இருக்கும்போது வந்துட்டு என்னன்னா நம்ம வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்குது. நம்ம வெட்டுறது பல பல எண்ணங்கள்லாம் வந்துட்டு எரிச்சல் பல குழப்பங்களை எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டிய வந்துடுது. அப்படி இருக்கும்போது வந்து என்னன்னாக்கா மனிதனுடைய உடல்ல வந்து ஒரு ஸ்டடி இல்லாத நிலையா போயிருது. அது எப்படி ஆகுதுன்னு சொன்னா, ஒரு நாளைக்கு நம்ம தூங்க வேண்டிய டைம்னு வந்துட்டு இருந்தாக்கா இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு குறைஞ்சது ஏழு மணி நேரமா நம்ம தூங்கணும். அது இரவு தூக்கமா இருக்கணும். அந்த இரவு தூக்கம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்புல அமைஞ்சதுல வந்து ஒரு சில பேர் டிரைவரா இருப்பாங்க, சில பேர் வந்து ஐடி கம்பெனியில நைட் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் வந்துக்கிட்டு அந்த நேரத்தை வந்து நம்ம பேணுதலாக கொண்டு வந்தோம்னா உங்களோட உடலுக்கு எந்த விதமான தீங்கு இருக்காது. உடல்ல வந்துக்கிட்டு தூக்கம் கெடும்போது என்ன சொன்னா நம்மளை அறியாமலே நமக்கு உடல்ல எரிச்சல் வருது. எரிச்சல்னாக்கா கோபங்கள் ஜாஸ்தி வருது, நம்மளால கட்டுப்படுத்த முடியாம போயிருது. கோபங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு எல்லா உடல் உறுப்புகளுக்குமே வந்து பாதிப்பு ஏற்படுற மாதிரி ஆகுது. இதே முதற்கொண்டு பாதிப்பு ஏற்பட்டுருது. நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய டென்ஷனாலேயே வந்து நிறைய பேர் வந்து சர்க்கரை விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட உடம்புல. அதனால வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அல்லாஹ் வந்து நமக்கு எல்லா வகையிலுமே பரக்கத்தை கொடுத்துருக்கலாம், எல்லா வகையிலுமே நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கோம்னா நம்ம அதை வந்துக்கிட்டு பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்குது. பாருங்க, இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க. அல்லாஹ் தாலா எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்துல எட்டு பன்னெண்டு பதினேழுல சொல்றான், உங்களை ஜோடியாக படைத்தோம், உங்கள் தூக்கத்தை ஓய்வாக ஆக்கினோம், இரவை ஆடையாக்கினோம், பகலை வாழ்வதற்கான நேரமாக ஆக்கினோம், உங்களுக்கு மேல் பலமான ஏழு வானங்களை அமைத்தோம், தீர்ப்பு நாள் நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. இது கூட ஓய்வுக்கும் போது நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த இது விஷயமா வந்து அவர் அதிசயம் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இறைவி எந்த நேரத்தில் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நான் கேட்டேன். இதற்கு அவர்கள் இரவின் கடைசி பகுதி, எனவே அந்த நேரத்தில் நாடி அளவு நீ தொழுது கொள், ஃபஜ்ர் தொழும் வரை அங்கு மாணவர்கள் வருகிறார்கள், அதற்குரிய நன்மையை எழுதுகிறார்கள் என்று கூறினார்கள். இதை வந்து சுவர் வச்சுதான் சித்திரங்கிறது மாதிரி நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை நம்ம எந்த அளவுக்கு பேணுதலா வச்சிருக்கோமோ அவ்வளவு ஆழத்துக்கு நம்ம வாழ்க்கையில வந்து சிறப்பாக அமையும். நீண்ட கால வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். நம்ம அவனுடைய கடமையை செய்யறதுக்கு முற்படுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.